பேப்பர் தின்னா திக்கா?
தின்னு.
ஓகே, புக்கு திக்கா தின்னா?
திக்கு.
மரம் வந்து திக்கா தின்னா?
திக்கு.
இங்கே ஸ்ருதி ஸ்கூலில் வந்து எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேர் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங் ஃப்ரம் அவங்க எப்படி சாப்பிடணும், அவங்களோட அந்த ட்ரெஸ்ஸிங் எப்படி இருக்கணும், அந்த இதெல்லாம் பண்ணுறோம். அப்புறம் படிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃபோர்ஸ் பண்ணாமல் ஃப்ரீடம் கொடுத்து அவங்களா பை இன்ட்ரெஸ்ட்டில் படிக்கிற மாதிரி நல்லா பண்ணுறாங்க.
U A E I O.
ம் என்னது இது?
Vowels.
வவ்வல்ஸா?
ஒரு கிளாஸ்க்கு ஒரு டென் மெம்பர்ஸ் டுவெண்ட்டி மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா, ஒரு டீச்சர் உள்ளே வந்தாங்கன்னா ஒரு ஒரு பிள்ளைங்களும் எதில் ஸ்ட்ராங், எதில் வீக், எதில் என்ன கோச்சிங் வேணும், எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் டீச்சர்ஸே வாலண்டியராக பண்ணுவாங்க.
Johnny, Johnny, yes, Papa. Eating soda, no, Papa.
நல்லா இருக்குது ஸ்கூல் கோச்சிங். இந்த செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேயே அவனோட இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி பார்த்து எனக்கே ரொம்ப பொறாமையாக இருக்குது. என் பையன்கிட்ட இருந்து நான் நிறைய கற்றுட்ருக்கேன்.
நாங்கள் டிகிரி முடிச்சிருக்கோம். பட் இங்கிலீஷ் அவ்வளோக்கா பேசுறது இல்லை. பட் எங்கள் கிட்ஸ் வந்து வீட்டில் வந்து உனக்கு இந்த பாலுக்கெலாம் மில்க் அந்த மாதிரி ஒன்று பேசுகிறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இந்த உலகத்தோட ஒவ்வொரு இன்ச் முன்னேற்றத்தையும் அறிவியல் தான் கட்டமைக்கும். அப்படிப்பட்ட அறிவியல் அறிவை இந்த படிப்பை இந்த பள்ளி எல்கேஜிலேருந்து டெவலப் பண்ணுறாங்க. சிவகாசியோடைய முப்பது வருஷ பாரம்பரிய பள்ளியான ஸ்ருதி வித்யோதயா பள்ளிக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த ஸ்கூலில் கேஜி ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது எல்கேஜி ப்ரீ கேஜி இருப்பாங்கல்ல, அவங்களுடைய சயின்ஸ் எக்ஸிபிஷன் graduation டே வந்து சூப்பராக நடந்துகிட்டு இருக்கு. இந்த குட்டி பசங்களாம் அவங்களுடைய ஓன் ஐடியாஸில் நிறைய இனோவேட்டிவான ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுற விதமே ரொம்ப அழகாக இருக்குது.
Elbow, fingers, leg, knee, foot.
ம் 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 Tongue எங்கப்பா இருக்கு? இது வந்து நைட்டா டேவா?
Night.
டே எங்க இருக்கு? டே வந்துருச்சு.
டீச்சர்ஸ் வேற பேரண்ட்ஸ் வேறங்கிற மணிக்கு இல்லாமல் ஒரே போல் பார்க்குறாங்க.
என்ன ஃபுட் இது?
Song food.
இது என்னென்ன ஃபுட்? இதுல என்னென்ன இருக்கு?
Burger, ice cream, fish, cake, pizza.
ah ம் ம் இது சாப்பிட்டா என்ன ஆகும்?
வயிறு வலிக்கும்.
வயிறு வலிக்குமா?
Big elephant, small elephant, cup big, small cup.
ம் O, big ஸ்மாலா பண்றீங்க.
ஒரு ஸ்கூலு நம்ம பேரண்ட்ஸ் அந்த ஒரு இது இல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் லெவல்லே எல்லாமே கொண்டு போவாங்க. என் எனி டைம் நம்ம எப்போ கால் பண்ணி என்ன கேட்டாலும் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க.
ரோட் டிரான்ஸ்போர்ட்ல என்ன போகும்?
Bus,
okay. Train டிரான்ஸ்போர்ட்ல?
train,
ஏர் டிரான்ஸ்போர்ட் என்ன போகும்?
plane. Ball forty, store city.
பொண்ணு வந்து ப்ரீகேஜியில் இந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் பண்ணதில்லை. காலேஜ், ஸ்கூலு அப்படியே டுவெல்த்து வரைக்கும் எங்களுக்கு இப்படிலாம் இருந்தது கிடையாது. இது எனக்கு புது அனுபவமாக இருக்குது. நல்ல ஸ்கூலில் தான் இருக்குது sir.
So the school, the school, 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 slowly school, three school, three school, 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 three school, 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 three school.